Welcome back to GyanBoo Gaming guys. நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, சரிங்களா? நம்மளும் வந்து வேறு மூவி பார்த்தா வேறு கேமுக்குள்ளே பூரா வழக்கம் போலயே கொடுத்து ஈவெண்ட்டே விட்றானுங்க, கேமையும் போடவே முடியல. சரி, நம்ம அதனால மூவியாவது போடுவோம்னு சொல்லி போட்டு மூவியை பிடிச்சிருக்கிறோம், சரிங்களா? நம்ம வந்து ஒவ்வொரு மூவியுமே போடுறது பூரா ஆக்சுவலாக வந்து நான் பார்த்தங்காட்டி அந்த மூவி வந்து மற்றவங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்காட்டி போடுறங்காட்டி என்ன இருக்குதுன்னா அது வந்து காப்பிரைட் இஷ்யூ ஆயிடுது. அதாவது வந்து அந்த வீடியோ வந்து ஏற்கனவே வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் வந்து இதை வந்து பிளாக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு நிறையா வீடியோ வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. நான் அதனால தான் வந்து நிறைய வீடியோ வந்து நான் ரிமூவ் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்க்க முடியும், சில பேர் வந்து பார்க்க முடியாது. அதனால வந்து நான் ரிமூவ் பண்ணிடுவேன். காப்பிரைட் இஷ்யூ வந்தாலே ரிமூவ் பண்ணிடணுமாமா, இல்லாட்டி நம்ம சேனல் வந்து பிளாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதனால் வந்து நம்ம ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரெய்லர் வந்து நம்ம அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெய்லர் வந்து காப்பிரைட் இஷ்யூ இருந்ததுன்னா அடுத்த செகண்டு ட்ரெய்லர் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் வீடியோ பண்ணுறக்கு ஆரம்பிக்கலாம். ஏன்னா நான் வந்து இவ்வளோ எல்லாம் ஒர்த்தாக பண்ணி, ஆனால் போன தடவை வந்து நான் அந்த ஐபிஎல் ஹைலைட்ஸ் வந்து நான் எப்படி டவுன்லோட் பண்ணதை நான் எவ்வளோ விதமாக சொல்லி எல்லாமே பண்ணினேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நானும் வந்து எல்லாமே பண்ணியுமே ஆனால் ஒன்றுமே பண்ணவே முடியல, சரிங்களா? அந்த வீடியோ வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம எடிட் பண்ணி மேக் பண்ணி போட்டுமே அந்த வீடியோ வந்து காப்பிரைட் இஷ்யூ வந்துருச்சு. இந்த வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்காங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாருமே போடாத மாதிரி தான் போட்டேன். ஆனால் வந்து காப்பிரைட் இஷ்யூ விழுந்துருச்சு, சரிங்களா? இதனால் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம டாப் 5 ஹாரர் மூவிஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த ஹாரர் மூவிஸை நான் வந்து நேம் பிரகாரம் வந்து முன்னாடி வந்து என்ட்ரோவில் வந்து கொடுக்க போகிறேன். அதை பார்த்துட்டு இந்த ட்ரெய்லர் ஃபஸ்ட்டு ஓடி இது வந்து இப்போ காப்பிரைட் இஷ்யூ இல்லாமல் வந்ததுன்னா நான் வந்து பேசி இந்த மூவி பற்றி சொல்லலாம்னு இருக்கிறேன் காய்ஸ், சரிங்களா? இந்த மூவி வந்து எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து இந்த மூவி வந்து இது ஒரு உண்மை சம்பவம், சரிங்களா? இந்த மூவி வந்து உண்மையாலுமே நடந்திருக்கு ஒரு வீட்டில். அந்த இதை அந்த ரோல் மேக்கிங் பொறுத்து தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, சரிங்களா? இந்த மூவி வந்து தயவு செஞ்சு வந்து தனியாக பார்க்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். தனியாக பார்த்து ஒரு பிரச்சனை யாருக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஃபஸ்ட்டு தடவை நான் வந்து தனியாக பார்க்கல, எனக்கே வந்து குளிருங்காய்ச்சலே வந்துருச்சு இந்த மூவி பார்த்து, சரிங்களா? அவ்வளோ வேறு லெவலில் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. த்ரில்லிங்காக இருக்கட்டும், ஹாரராக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக என்னமா பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அந்த மூவி பார்த்து முடிச்சிருவோம். நான் வழக்கம் போல் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது, நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்கணும்னா இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? மற்றபடி நீங்கள் லைக் பண்ணாடி பரவாயில்ல, எனக்கு வியூஸ் வந்துடும், சப்ஸ்கிரைபர் அந்த சப்ஸ்கிரைபர் வந்தால் போதும், சரிங்களா? Okay guys, have a great day. அந்த மூவி பார்க்கலாம் வாங்க. Welcome back to GyanBoo Game. முன்னாடியே வந்து அந்த நம்ம வந்து வீடியோ போடுறது அந்த ப்ராப்ளம் எல்லாம் சொல்லி முடிச்சிருப்போம், சரிங்களா? அப்புறம் வந்து அந்த மூவியோட ட்ரெய்லரும் சொல்லியிருப்போம்.
இந்த மூவியோட நேம் பார்த்துட்டிங்கன்னா காஞ்சூரிங், சரிங்களா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இது சான்ஸே இல்லைங்க, சரிங்களா? இதை வந்து போர் அடிக்குதுன்னா சொல்லவே முடியாது, அப்படி இருக்குது படம், சரிங்களா? இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ட்ரெய்லர் வந்து போட்டு பார்ப்போம். அது வந்து காப்பிரைட் இஷ்யூ இல்லாமல் இருந்ததுன்னா இதை வந்து நான் போட ட்ரை பண்ணுறேன். இல்லைன்னா வழக்கம் போல் நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம நண்பர்களுக்கு இந்த மூவி வந்து பார்க்காதவங்களுக்கு அப்படியே எடுத்து போட வேண்டியதான், ஒன்றுமே பண்ண முடியாது, சரிங்களா? அப்புறம் அப்படித்தான் இருக்குது, சரிங்களா? இந்த மூவி வந்து நான் இந்த மூவியோட நேம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பகுதியை பிரித்தாங்க. அந்த 5 பகுதியை டைட்டில் வந்து நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு வந்து நான் இந்த மூவி வந்து 2 ட்ரெய்லர் மட்டும் கொடுக்க போகிறேன், சரிங்களா? Conjuring 1, Conjuring 2 மட்டும் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த 5 மூவியோட நேம் வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் இது அந்த இஷ்யூ வந்து வராமல் இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கொடுப்போம். ஓகே கைஸ், சரிங்களா? நம்ம சேனலை வந்து தயவு செஞ்சு புதுசாக பார்க்கணுன்னா இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்படின்னா தான் வந்து நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து போட முடியும், சரிங்களா? இந்த மூவி வந்து எப்படி நல்லா இருக்குதான்னு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே கைஸ், வாங்க முழுசாக எல்லாத்தையும் வந்து பார்த்துருவோம். ஓகே, அந்த மூவியோட ட்ரெய்லரை பாருங்கள், சரிங்களா?
இப்ப மணி 9:18 ஆகுது. பேஸ்மெண்ட்டை நோக்கி நாங்க போறோம். அங்க ஒரு கதவு தானா திறக்குது. நீங்க எங்களை தொடர்பு கொள்ளணும்னா ஏதாவது சைன் பண்ணுங்க.
உங்களை மாதிரி ஆளுங்களை இந்த ஜனங்க எப்படி கூப்பிடுவாங்க?
பேய விரட்டுறவங்க, அப்பாற்பட்ட சக்திகளை ஆராயிறவங்க.
எங்களை எல்லாரும் சிம்பிளா எட்டுன்னு லொரைன் வாரன்னு கூப்பிடுறது தான் பிடிக்கும்.
இவங்க ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க.
எங்க வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு நடமாட்டம் இருக்கு.
I can see you from behind. You can hear me.